நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரம்பாடி டான்டீ தேயிலை தோட்டம் மற்றும் தொழிலாளர்கள் குடியிருப்புகள் மற்றும் கோட்ட மேலாளர் குடியிருப்புகளை ஒட்டிய பகுதியில் மேட்டுப்பாங்கான இடத்தில் புல்வெளி உள்ளது. இங்கு 11 காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளன. இந்த யானை கூட்டம் பகலில் ஹாயாக படுத்து ஓய்வெடுக்கிறது. ஒரு பெண் யானை மட்டும் காவல் காத்தபடி யானைகள் உறங்கி எழும் வரை நின்றிருந்தது. பின்னர் ஒவ்வொரு யானையாக எழுந்து சோம்பல் முறித்து இரவு ரைடு செல்வதற்கு தயாரானது. காட்டுக்குள் யானைகள் உறங்கிய காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.